தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 21, இறை வசனங்கள் 33 முதல் 43 மற்றும் 45 முதல் 46 முடிய. அக்காலத்தில் இயேசு தலைமை குருக்களையும் மக்களின் மூப்பர்களையும் நோக்கி கூறியது: மேலும் ஒரு உவமையை கேளுங்கள். நிலக்கிழார் ஒருவர் ஒரு திராட்சை தோட்டம் போட்டு சுற்றிலும் வேலி அடைத்து அதில் பிழிவு குழி வெட்டி ஒரு காவல் மாடமும் கட்டினார். பின்பு தோட்டத் தொழிலாளர்களிடம் அதை குத்தகைக்கு விட்டுவிட்டு நெடும் பயணம் மேற்கொண்டார். பழம் பறிக்கும் காலம் நெருங்கி வந்தபோது அவர் தமக்கு சேர வேண்டிய பழங்களை பெற்று வரும்படி தம் பணியாளர்களை அத்தோட்டத் தொழிலாளர்களிடம் அனுப்பினார். தோட்டத் தொழிலாளர்களோ அவருடைய பணியாளர்களை பிடித்து ஒருவரை நைய புடைத்தார்கள், ஒருவரை கொலை செய்தார்கள், ஒருவரை கல்லால் எறிந்தார்கள். மீண்டும் அவர் முதலில் அனுப்பியவர்களை விட மிகுதியான வேறு சில பணியாளர்களை அனுப்பினார். அவர்களுக்கும் அப்படியே அவர்கள் செய்தார்கள். தம் மகனை மதிப்பார்கள் என்று அவர் நினைத்து கொண்டு அவரை இறுதியாக அவர்களிடம் அனுப்பினார். அம்மகனை கண்டபோது தோட்ட தொழிலாளர்கள், இவன்தான் சொத்துக்கு உரியவன், வாருங்கள், நாம் இவனை கொன்று போடுவோம், அப்போது இவன் சொத்து நமக்கு கிடைக்கும் என்று தங்களிடையே பேசிக்கொண்டார்கள். பின்பு அவர்கள் அவரை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு வெளியே தள்ளி கொன்று போட்டார்கள். எனவே திராட்சை தோட்ட உரிமையாளர் வரும்போது அத்தொழிலாளர்களை என்ன செய்வார் என இயேசு கேட்டார். அவர்கள் அவரிடம், அத்தீயோரை ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார். உரிய காலத்தில் தமக்கு சேர வேண்டிய பங்கை கொடுக்க முன்வரும் வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு அத்திராட்சை தோட்டத்தை குத்தகைக்கு விடுவார் என்றார்கள். இயேசு அவர்களிடம், கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்துக்கு மூலைக்கல்லாயிற்று. ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது, நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று என்று நீங்கள் மறைநூலில் ஒருபோதும் வாசித்தது இல்லையா? எனவே உங்களிடமிருந்து இறையாட்சி அகற்றப்படும், அவ்வாட்சிக்கு ஏற்ற முறையில் செயல்படும் ஒரு மக்களினத்தார் அதற்கு உட்படுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன். தலைமை குருக்களும் பரிசேயரும் அவருடைய உவமைகளை கேட்டபோது தங்களை குறித்தே அவர் கூறினார் என்று உணர்ந்து கொண்டனர். அவர்கள் அவரை பிடிக்க வழி தேடியும் மக்கள் கூட்டத்தினர் அவரை இறைவாக்கினர் என்று கருதியதால் அவர்களுக்கு அஞ்சினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் மார்ச் 21ஆம் தேதி 2025ஆம் வருடம் வெள்ளிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு உவமையை வந்து எடுத்துரைக்கிறார். என்ன உவமை? திராட்சை தோட்ட உரிமையாளர் உவமை வந்து எடுத்துரைக்கிறார். ஓகேங்களா? இதில் அந்த திராட்சை தோட்ட உரிமையாளரோட மகன் யார்? திராட்சை தோட்டம் எது? நம்முடைய இந்த பூமி தான் திராட்சை தோட்டம். அந்த உரிமையாளர் தான் யார்? கடவுள். அந்த உரிமையாளரோட பையன் யார்? நம்ம இயேசு கிறிஸ்து. ஓகேங்களா? ஸோ இயேசு கிறிஸ்து எத்தனையோ இறைவாக்கினர்கள் வந்து மக்களை வந்து மனம் மாற்ற ட்ரை பண்ணாங்க, கடவுளுடைய பாதைக்கு அழைத்து செல்ல ட்ரை பண்ணாங்க. ஆனாலும் நம்ம ஆளுங்க என்ன பண்ணிட்டாங்க? சில பேர் மதித்து நடந்தாங்க, நல்லபடியாக வாழ்ந்தாங்க. சில பேர் அவங்களுடைய ஆட்சி அதிகாரத்தை வச்சு என்ன பண்ணிட்டாங்க? இறைவாக்கினர்கள்லாம் கொலை பண்ணாங்க.
ஓகேங்களா? கொன்று போட்டாங்க, அவங்கள சித்திரவதை பண்ணாங்க, என்னென்னமோ பண்ணாங்க. சரி, இப்படி பண்ணுறாங்களே, நம்முடைய பையனை அனுப்பி அவர் பண்ணுற விஷயத்த கேட்டு அவரையாவது இவங்க மதிப்பாங்கன்னு சொல்லி என்ன பண்ணார், ஏசப்பா வந்தார். கடைசியில் அவரையே என்ன பண்ணிட்டாங்க, சிலுவையில் அறைஞ்சு. ஓகேங்களா? அந்த காலத்தில் எது கொடூரமான ஒரு தண்டனையாக இருந்ததோ, ஒரு தீர்ப்பாக இருந்ததோ, அதை கொடுத்து என்ன பண்ணாங்க, ஏசப்பாவை கொலை பண்ணாங்க. அந்த தலைமுறையிலிருந்து வந்தவங்க தான் நாம் எல்லாருமே. கரெக்டாக? நம்முடைய மூதாதையர்கள், நம்முடைய முன்னோர்கள், that means நமக்கு முன்னாடி பிறந்தவங்க தான் பண்ணியிருக்காங்க. அவங்களும் இந்த பூமியில் வாழ்ந்த மக்கள் தான், நம்மளை மாதிரி ஒரு மக்கள் தான் பண்ணியிருக்காங்க. நம்முடைய சகோதர சகோதரிகளோட மக்கள் தான். அதனால தான் என்ன பண்ணுறாரு கடவுள், நம்ம மேலே கொஞ்சம் கோபத்தில் இருக்கார். டேய், என் பையன் வந்து உங்களுக்கு இவ்வளோ இறைவார்த்தையை போதிச்சு இவ்வளோ பண்ணி உங்கள் பாவத்தெல்லாம் அவன் சுமந்து, அதாவது கடவுளே தான் வந்தார், அவ்வளோ பண்ணியும் நீ மறுபடியும் மறுபடியும் பாவம் செஞ்சிட்ருக்கியா அப்படின்னு நம்மளை பார்த்து கேட்குறாரு. ஸோ நம்ம ஏதாவது பாவம் பண்ணோம்னா கடவுள் செம்ம காண்டாயிருவார். ஏன்னா நம்முடைய பாவத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு, நமக்காக கஷ்டப்பட்டாருன்னு தெரிஞ்சும் மறுபடியும் மறுபடியும் பாவம் பண்ணால் என்ன ஆகும்? கோவம் வருமா வராதா? இப்போ உங்கள் வீட்லேயும் ஒரு சின்ன குழந்த இருக்குது, அது நீங்கள் ஒரு டைம் சொல்கிறீங்க, சரி ஒரு பொருளை உடச்சிருச்சு, ஒரு காஸ்ட்லியான ஒரு பொருளை உடச்சிருச்சு. இப்போ ஒரு டிவி இருக்குது, அது உடச்சிருச்சு. அந்த டிவி வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு மாதம் சம்பளம் இருந்தால் தான் டிவி வாங்க முடியும். பட் அந்த குழந்தைக்கு தெரியாது, உடச்சிருச்சு. நீங்கள் சொல்கிறீங்க, இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி ஒரு மாதம் ஃபுல்லாக நான் கஷ்டப்பட்டு உழைச்ச காசில் தான்ப்பா டிவி வாங்கினோம் அப்படின்னு சொல்கிறீங்க. குழந்தை பெருசாகி நல்லா வாழ்ந்த நிலைமை. அப்போ மறுபடியும் வந்து அந்த டிவியை உடச்சா எப்படி இருக்கும்? கோவம் வருமா வராதா? அப்போ எந்த அளவுக்கு கோவம் வரும்னு நினச்சி பாருங்க. அதே மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு பொருளுக்கே நமக்கு எப்படி இருக்குன்னா, கடவுள் வந்து நம்முடைய ஆன்மாவை வந்து சோதிக்கிறார். That means பார்வையிடுறார் நம்முடைய ஆன்மாவை. இவன் ஆன்மாவை எப்படி வச்சுக்கிறான், நானே பூமியில் மனிதனாக பிறந்தேன், இவனுக்கு ஆன்மாவிலிருந்து இவனோட ஆன்மாவை வந்து சொர்க்கத்துக்கு கொண்டு போகிறதுக்காக எவ்வளவோ விஷயங்களை எடுத்துரைச்சேன், அதுக்கு கஷ்டமாக அதுக்கு தடையாக இருந்த அவனுடைய பாவத்தை நான் சுமந்து கொண்டேன், அவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே அவர் நிறைய எதிர்பார்ப்போடு இருப்பார். அவருடைய எதிர்பார்ப்பை நாம் நிறைவு செய்வோம். சரிங்களா? தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.